சிவகிரியில் பொன்காளியம்மன் கோவிலில் தங்கள் உரிமைகளை மீட்டுக் கொடுக்கும்படி வேட்டுவ கவுண்டர்கள் நல அறக்கட்டளை சார்பாக மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு அளித்தனர். இது குறித்த செய்தி தொகுப்பினை இச்செய்தியில் காண்போம். வணக்கம். ஈரோடு மாவட்டம் கொடுமுடி வட்டம் சிவகிரி தலையநல்லூர் ஸ்ரீ பொன்காளியம்மன் திருக்கோவிலில் வேட்டுவ கவுண்டர்கள் சமுதாயத்திற்கு எந்த உரிமையும் இல்லை என கூறி கொங்கு வெள்ளாள கவுண்டர்கள் கோவிலை தன்வசம் ஆக்கிக் கொண்டு முழுவதுமாக ஆக்கிரமித்து விட்டதாகவும் கோவிலில் தங்களுக்கான உரிமைகளை மீட்டுக் கொடுக்கும்படியும் ஈரோடு மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு அளித்தனர். தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த குடிப்பாட்டு மக்களில் ஒருவரான பொன் சரவணன், பல வருடகால பழமையான இந்த கோவிலில் சுமார் 1000 குடும்பங்கள் வேம்பங்குல வேட்டுவ கவுண்டர், கிழங்க வேட்டுவர், பிள்ளை வேட்டுவர், கூரை வேட்டுவர் குலதெய்வ வழிபாடு செய்து வருகின்றோம். மேற்படி தற்காலத்தில் கோவில் வழிபாட்டு உரிமையும் குலதெய்வ உரிமையும் இழந்து வருகின்றோம். எங்களுக்கு உதவி செய்ய வருவதாக கூறி வந்து எங்களின் உரிமைகளையே பறித்து எங்களை கோவிலை விட்டு வெளியே அனுப்ப முயல்கின்றனர் கொங்கு வெள்ளாள கவுண்டர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள். மேலும் எங்கள் சமுதாயம் கோயிலுக்குள் எந்த சம்பிரதாயங்களும் செய்யக்கூடாது என்பதற்கு தென்னிலை செப்பேடு என்ற செப்பு பட்டயத்தை ஆதாரமாக கூறி வருகின்றனர். ஆனால் தென்னிலை செப்பு பட்டயம் கூறுகின்ற கருத்து தலையநல்லூர் வேப்ப வேட்டுவர்கள், வேம்ப வேட்டுவர்கள் வெள்ளாளரில் கூரை குடும்பத்தாருக்கு காணி நிலம் உரிமையை விற்றதாகத்தான் உள்ளது. ஆனால் குறிப்பிட்ட சமூகத்தவர்கள் கோவில் உரிமையை விற்றதாக கூறி பொய் பிரச்சாரம் செய்து வருகின்றனர். இந்த உரிமை பிரச்சனை சம்பந்தமாக தமிழக அரசின் இந்து சமய அறநிலையத்துறையிடம் வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டு நிலுவையில் உள்ளது. இது தவிர மேற்படி தலையநல்லூர் ஸ்ரீ பொன்காளியம்மன் கோவில் 1000 ஆண்டுகள் பழமையானது. இதற்கு சான்றாக கிபி 10ஆம் நூற்றாண்டை சார்ந்த கிழங்கு வேட்டுவரில் பெரிய கிழங்கன் கல்வெட்டும் கோவிலுக்குள் இருந்தது. இத்தகைய பழமையான கோவிலை எந்த விதத்திலும் இடித்து அழிக்கக்கூடாது என்று உயர்நீதிமன்றம் மற்றும் உச்சநீதிமன்றம் ஆகியவற்றின் தீர்ப்பு முன்னுதாரணமாக உள்ளது. மேற்படி இக்கோவிலில் இடிக்கக்கூடாது என்பது சம்பந்தமாக வழக்கும் உள்ளது. இந்த வழக்கில் இந்து சமய அறநிலையத்துறை இடிக்கக்கூடாது என்று பதில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த சூழ்நிலையில் கோவிலை இடிக்க ஆய்வு செய்வதாக அதிகாரிகளும் விக்கிரகங்களை வெளியே எடுத்து வைப்பதுமாக நடவடிக்கைகளில் ஈடுபட்டனர். நாங்கள் அதற்கு மறுப்பு தெரிவித்து கோரிக்கை மனுவும் அனைத்து அதிகாரிகளிடமும் சம்பந்தப்பட்ட துறைகளுக்கும் கொடுத்தோம். ஆனால் எந்த நடவடிக்கையும் இல்லை. மேலும் இன்று கோவில் இடிக்கப்பட்டு எங்களின் அடையாளங்களையும் உரிமைகளையும் சம்பிரதாயங்களையும் அவர்களின் பொய்யான சம்பிரதாயங்களையும் அடையாளங்களையும் திணிக்கும் முயற்சியாக கோவிலை புதிதாக கட்டுவதற்கான செயல்பாடுகளில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் இவர்களுக்கு ஆதரவாக எக்ஸ்-எம்பியான செல்லக்குமார சின்னையா செயல்பட்டு வருகிறார். தொடர்ந்து இதில் யார் யார் இவர்களுக்கு ஆதரவு கொடுக்கிறார்கள் என்பதும், இந்த திடீர் கோவில் ஆக்கிரமிப்பு வெறும் சம்பிரதாயத்துக்காகவா அல்லது வேறு ஏதும் உள்நோக்கம் இருக்கிறதா என்பதும் தமிழக அரசும் அறநிலையத்துறையும் தலையிட்டு விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறினார். மேலும் இதில் காலதாமதம் செய்தால் அவர்களால் கோவில் சொத்துக்கள் பறிபோகும் நிலையும், அனைவருக்குமான கோவில் ஒரு சமூகத்தார் மட்டும் அனைத்து உரிமைகளையும் செய்வதால் பொதுமக்களிடையே மிகுந்த கலவரம் ஏற்படும் அபாய நிலையும் உருவாகும் எனவும் கூறினார். சிவகிரியிலிருந்து ஈரோடு செய்தியாளர் யோகேஸ்வரி.
தலைநல்லூர் சிவகிரி பொன்காளியம்மன் கோயில் சம்மந்தமாக பேசுகிறேங்க. இந்த கோயில் பார்த்திங்கன்னா கிபி 10ஆம் நூற்றாண்டு முன்னாடி அண்ணாமலை கவுண்டர் ஆட்சி பண்ணார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 10ஆம் நூற்றாண்டில் கிழங்கு வேட்டூர் ஆட்சி பண்ணார். அங்கேருந்து அண்ணாமலை கோட்டையை அழிச்சிட்டாங்க, சிவன் கோயிலையும் அழிச்சிட்டாங்க. இப்பொழுது நம்ம பொங்காளியம்மன் கோயிலையும் இடித்து நிறவிட்டாங்க. திருப்பி அதுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஒவ்வொரு கோயிலாக கை வச்சுட்டு வராங்க. இதெல்லாம் பழைய கிட்டத்தட்ட 1000 1500 வருஷத்துக்கு முன்னாடி கட்டின பழைய புராதன கோயிலுங்க. நாங்கள் கோர்ட்டு மூலிமா எவ்வளோ ஸ்டே ஆர்டர் வாங்கி அதை பண்ணி என்னென்னமோ பண்ணி முயற்சி பண்ணி பார்த்தா எதுவுமே எங்களால் நிப்பாட்ட முடியல. கவர்மெண்ட்டே சப்போர்ட் பண்ணுற மாதிரி எங்களுக்கு தோணுது. இது எப்படி நிப்பாட்டணும்னு எங்களுக்கு தெரியும். நாங்கள் இந்த மீடியா கீடியா எல்லா வேலையும் வெளியே தெரியப்படுத்தினா அதையும் ஆஃப் பண்ணிட்டாங்க பணம் கொடுத்து. நம்மளோட முன்னோர்கள் வந்து குதிரை பிடித்தல், முப்பாடு மாவுளுக்கு எடுத்துதல், முதல் திருநீர், இதெல்லாம் எங்கள் கோயில் சிவகிரி பொன்காளியம்மன் கோயிலோட எங்களோட முக்கிய பங்குதாராக இருந்தாங்க நாங்கள். ஏன்னா முழுக்க முழுக்க எங்கள் கோயிலாக தான் இருந்தது ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில். வெள்ளாள கவுண்டர் வந்து பார்த்தீங்கன்னா 1952 அங்கே குடியே வந்தாங்க. அதுக்கு முன்னாடி வெள்ளாள கவுண்டர் இங்கே கிடையவே கிடையாது. ஒரு ரெண்டு ஒரு குடும்பம் இருந்தாங்க. அவங்க வந்து எங்கள் கோயில் எங்கள் சமுதாயத்துக்கு பண்ணையம் பார்க்குறக்கோசரம் வச்சுருந்தாங்களா ஒழிஞ்சு ஆரம்பத்தில் இங்கே வந்து வெள்ளாள கவுண்டரே கிடையாது சிவகிரியில். 52லேயே 53லேயே தான் உள்ளே நுழையிறாங்க. அதுக்கு முன்னாடி இருந்த ஒரு 10-20 குடும்பம் எங்கள் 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 சமுதாய அரசராக இருந்த அந்த காலத்தில் எங்களுக்கு வந்து பண்ணையம் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க வெள்ளாள கவுண்டர். இதுதான் உண்மைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நாளடைவில் அவங்க சொந்த பந்தமெல்லாம் ஒன்றா ஒன்றா உள்ளே வர எங்களோட பொருளாதார வறட்சியின் காரணமாக எங்கள் இங்கேருந்து எல்லாம் வெளியில் போக வேண்டிய ஒரு கால சூழ்நிலை வந்துருச்சுங்க. எல்லாம் வெளியில் போக அவங்க உள்ளே வரோம், இந்த கோயில் எங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லி உரிமை கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கள் வெளியில் போனாலும் இப்போ வருஷத்தில் ஒரு நாளைக்கு வந்து கோயிலில் கிடா வெட்டி பொங்கல் வச்சுட்டு போவாங்க, அவ்வளோதான் விஷயம். இங்கே இருந்துக்கிட்டு இருக்கிற கடைசியாக எங்களுக்கு தான் கோயில். வருஷம் ஒரு புக்கு வெளியிடுறாங்க, எங்கள் கோயில் இது, நாங்கள் வேலு வச்சோம், கோயிலுக்கு மணித்தட்டை வாங்கி கொடுத்தோம், இந்த மாதிரி ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்தை பண்ணிவிட்டு கோயிலே நாங்கள் தான் கட்டணும் அப்படிங்கிற விஷயத்தை கொண்டு வந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா அண்ணாமலை கவுண்டர் வேம்பகுளத்தை சேர்ந்தவர். கிழங்கு வேட்டு பெரிய கிழங்குன்னு சொல்லிட்டு கிழங்கு வேட்டுவர்னு சொல்லி சொல்லுவாங்க. பெரிய கிழங்கன் கிழங்குடியை சேர்ந்தவர். வேம்பு வேட்டுவர் கிழங்கு வேட்டுவர் ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த கோயில் கட்டிக்கிறாங்க. கிபி 9ஆம் நூற்றாண்டு 10ஆம் நூற்றாண்டில் அவங்க ரெண்டு பேருமே இறந்ததுக்கு உண்டான சமாதி எங்கே இருக்குது, அதை நாங்கள் இங்கேருந்து போகல, முப்பாட்டு மாவுக்கு இருந்து போகல, அங்கே வச்சு வணங்கி தான் இங்கேருந்து போவோம் முப்பாடே கோயிலுக்கு. இதெல்லாம் முன்ன பூர்வீகமாக நடந்துக்கிட்டு இருந்த விஷயங்கள். இது எல்லாமே அழித்து கடைசி எங்களுக்கு மட்டும்தான், எங்கள் சமுதாயத்துக்கு மட்டும்தான் அந்த கோயில், வேறு எந்த சமுதாயத்துக்கு கோயில் கிடையாதுன்னு சொல்லி ஒரு காலகட்டத்தில் கோயிலையும் இழுத்து பூட்டினாங்க. பூட்டி அங்கே சிங்கார் கோட்டையிலேருந்து எங்கள் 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 சமுதாயத்தை சார்ந்தவரெல்லாம் வந்து பொங்க வச்சு கடையை கோயிலை பூட்டி அது அந்த இடத்துல ஏற்கனவே ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10, 30, 40 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பிரச்சனை ஆயிருக்குது.
40 வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு சின்ன பிரச்சனை வந்துருக்குது அந்த கோயிலில். இதெல்லாம் யாருக்குமே தெரியாது. இதெல்லாம் நாங்கள் இந்த கோயிலில் 2016லேருந்து இந்த கோயில் விஷயத்துக்கு உள்ளே போய் என்ன பண்ணாங்க ஏது என்னன்னு கேட்குறப்ப செம்பு பட்டை பழைய செம்பு பட்டயத்தையெல்லாம் எடுத்து வச்சு 2018 HRNC கோர்ட்டில் கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கிறோம். இப்போ அது கேஸ் இழுவிலி இருக்குது. இந்த சிலையை உடைச்ச கேஸ் அவங்களே சிலையை வச்சுட்டு அவங்களே சிலையை உடச்சிட்டு எங்கள் மேலே நாங்கள் தான் உடச்சான்னு சொல்லி எங்கள் மேலே குற்றவாளியை போட்டு 22 பேர் கேஸில் அந்த கேஸே எங்கள் பேரில் இருக்குது இன்னும். அது லைவில் இருக்குது கோர்ட்டில். இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன இடையூறெல்லாம் எங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஏன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உள்ளே வந்துட்டு இருக்கிறாங்க, கோயில் விட மாட்டாங்களாட்டுக்குது அப்படின்னு சொல்லி எங்களை வந்து ஏதோ ஒரு வழியில் தடுக்கடிக்கிட்டே இருக்கிறாங்க. காரணம் அவங்களுக்கு பொருளாதாரம் அரசியல் போல ரெண்டுமே இருக்குது. எங்ககிட்ட அந்த ரெண்டு விஷயம் கிடையாது. எங்கள் சமுதாயத்தில் ஒரு எம்எல்ஏவோ ஒரு எம்பியோ ஒரு ஒன்றிய செயலாளரோ ஒரு மாவட்ட செயலாளரோ கூட கிடையாது எந்த கட்சியிலுமே. அது காரணமே அரசியல் போல் பணம் போல மட்டும்தாங்க. இது 2019 பார்த்தீங்கன்னா இந்த சிலையோட பிரச்சனை ஒன்று வந்ததுங்க. அந்த இடத்துல எங்கள் முன்னோர்கள் அண்ணாமலை கவுண்டரும் கிழங்க வேட்டுவர் வேம்பு வேட்டுவர் சமாதி இருக்குது. அந்த சமாதி சிலையை வந்து எக்ஸ்எம்பி செல்லக்குமாரியா சின்னையா தலைமையில் கூரகுளம் மற்றும் விளையங்குளம்னு சொல்லிட்டு ரெண்டு சிலை கல் சிலையை வைக்கிறாங்க. இவங்க வந்து வேட்டுவர் கவுண்டர்களை அடித்து துரத்திட்டாங்க சொல்லி ஒரு வரலாறு, பொய்யான வரலாறு ஒன்று உருவாக்கி அதை வந்து உண்மையாக்கிறக்கோசரம் அந்த சிலையை நிறுவுறாரு. ஆறு செல்லக்குமார் சின்னையா அவர் தலைமையில் எக்ஸ்எம்பி அந்த அவர் தலைமையில் அந்த சிலையை வைக்கிறாங்க. வச்சு எங்களோட அவங்களே வச்சுட்டு அவங்களே சிலையை உடச்சிட்டு எங்கள் சமுதாயத்தில் இருந்தவங்கள ஒரு 22 பேரில் எஃப்ஐஆர் போட்டு எல்லாத்து பேரையும் கொண்டு போய் உள்ளே வச்சு எல்லோரும் சிரமப்பட்டு வெளியில் வந்தாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு பிரச்சனையும் எங்களுக்கு அடுத்தடுத்து நெருக்கடி எங்கள் சமுதாயத்து மீது பயங்கரமான நெருக்கடி கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. யாரு அந்த வெள்ளாள கொங்கு வெள்ளாளர் சமுதாயத்தினர். இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்எம்பி ஒரு முக்கிய காரணமாக இருக்குது. பின்னாடி அமைச்சர்கள் இருக்கிறாங்க, அவங்க சமுதாயத்தை சார்ந்த பின்னாடி அமைச்சர்கள்லாம் நிறைய இருக்கிறாங்க. அதை நம்ம அதெல்லாம் சொல்ல வேண்டியது. ஆனால் இவர் முன்னாடி வந்து பண்ணுறதுனால இவர் வேறு சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்குது நமக்கு. இந்த மாதிரி பண ரீதியாகவும் சரி அரசியல் ரீதியாகவும் சரி எங்களை வந்து அடக்கி கொண்டு வராங்க. இப்போ அதே மாதிரி தான் கோயில் இடித்து நிறவிட்டாங்க. நாங்களே சட்ட ரீதியாக எவ்வளோ முயற்சி பண்ணோம். இது எதை பண்ணி எங்களுக்கு இன்னும் எந்த ஒரு சட்டம் இந்த கோர்ட்டு எதுவுமே எங்களுக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுக்கல. பார்த்தா இதில் நிறையாவே தலையீடு இருக்கிறாங்க அரசியல்வாதிகளெல்லாம் நிறைய தலையீடு இருக்குங்காட்டி தான் இந்த இவ்வளோ ஒரு ஸ்டே கோர்ட்டு 2 ஸ்டே கொடுத்து கோயில் இடித்து நிறவுறாங்கன்னா அதுக்கான பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் பின்னணி இல்லாமல் இந்த வேலையை செய்ய முடியாது. இப்படி தொடர்ந்து எங்களுக்கு நெருக்கடி கொடுத்துட்டு வராங்க. இந்த கோயிலில் இன்னொரு அடுத்த கட்ட பிரச்சனையும் மறுபடியும் திருப்பி கொண்டுட்டு போகிறாங்க. அது எங்கே போய் முடியுமோ எங்களுக்கு தெரியலிங்க.
சார், இப்போ உங்க சமுதாயத்தை சேர்ந்தவங்கள இவ்வளோ அடக்குமுறைகள் பண்றாங்க, அந்த கோயிலுக்குள்ளேயே வரக்கூடாதுங்கிறத செய்யறாங்கன்னு நீங்க சொல்றீங்க. அதுக்கு என்ன காரணமா நீங்க பாக்குறீங்க?
ஆமாம், காரணம்னா அவங்க வந்து நாங்கள் தான் கட்டின கோயில், எங்கள் சமுதாயத்தை சார்ந்த கோயில் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்களுக்கு உண்டான கல்வெட்டு இருக்குதுங்க. 2010ஆம் நூற்றாண்டில் கிழங்கு வேட்டு பெரிய கிழங்கு வேட்டூர் ஆட்சி பண்ணதுக்கு உண்டான கல்வெட்டு இருக்குது. கலைமகள் ஸ்கூல் இருக்குது. கோயிலிருந்து 2 கல்வெட்டு அதெல்லாம் இடித்து பிடுங்கி வச்சுட்டாங்க. கோயிலுக்குள்ளே கருவறையிலேருந்து கல்வெட்டை பிடுங்கிட்டாங்க. எங்ககிட்ட என்ன இருக்குது? பழைய காலத்து செம்பு பட்டை இருக்குதுங்க. அதை வச்சு தான் ஹெச்ஆர்என்சியில் கேஸ் போட்டுக்கிறோம்.
சார், இப்போ வந்து எங்க சமுதாய எங்களுக்கு தான் இது வந்து எங்க சமுதாயத்துக்கு சேர்ந்தவங்க தான் அப்படின்னு சொல்லி சொல்றதுக்கு எந்த ஒரு ஒரு முக்கிய காரணமா வேற எத பார்க்குறீங்க? இது இல்லாம.
சமுதாயம் அரசியல் போல பண பலம் மட்டும்தான், வேறு எந்த காரணம் கிடையாது. எங்கள் சமுதாயத்து மட்டும் எல்லாம் இருக்க தமிழ்நாட்டுக்குள்ள மொத்த சமுதாயத்தையும் கைக்குள் கொண்டாந்து வைக்கணும்னு நினைக்கிறாங்க அவங்க. கொங்கு மண்டலத்தில் இருக்கிற மொத்த சமுதாயத்தையும் நாங்கள் தான் எல்லாம் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போகிறாங்க. இது சரியாக வராதுங்க.
ஒரு அடக்குமுறையா பண்றாங்கன்னு சொல்றீங்க.
அடக்குமுறை தான் பண்ணுறாங்க, அடக்குமுறையாக தான் பண்ணுறாங்க.
அடக்குமுறை சரி சொல்லிட்டீங்க. அத தாண்டி இப்ப வந்து அந்த கோயில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல வேற ஏதாவது பண்றதுனால நீங்க அதுக்கு இடைஞ்சலா இருக்கிறதா அவங்க நீங்க நினைக்கிறீங்களா?
அவங்க பண்ணுறதுக்கு இடைஞ்சலாக இருக்கிறாங்க.
ஆ.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் அவங்க பண்ணுறது கோயில் இடிச்சிட்டாங்க, கவர்மெண்ட்டு அடுத்து கோயில் கட்டுனாங்கன்னா திருப்பி நாங்கள் செஞ்ச வேலையை நான் போய் வருஷம் ஒருக்கா கிடா வெட்டி கிட்டத்தட்ட ஒரு 4000 பேர் 5000 பேருக்கு கிடா விருந்து வச்சுட்டு தான் இந்த வருஷம் வருஷம் ஆடி மாதம் கடைசி ஞாயிற்றுக்கிழமை அதை திருப்பி நாங்கள் செஞ்சுக்கிட்டு தான் இருப்போம், கோயிலில் கேஸு நடக்குது, அதை நடத்திக்கிட்டு தான் இருப்போம். விட்டுட்டெல்லாம் போக மாட்டோம்.
இப்ப ஸ்டே ஆர்டர் வாங்குன கோயில வந்து இடிச்சிருக்காங்க இல்லையா?
ஆமாங்க.
இது இது எந்த அளவுக்கு எப்படி பார்க்குறீங்க இதைய?
இது
அதாவது ஸ்டே ஆர்டர் குடுத்ததுக்கு அப்புறம் கூட இடிக்கிறாங்கன்னா, இதுல யார் யாரு சம்மந்தப்பட்
இது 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 கவர்மெண்ட்டு தான் பதில் சொல்லணும், நான் சொல்ல முடியாதுங்க. கவர்மெண்ட்டு தான் பதில் சொல்லி ஆகணும். 2 ஸ்டே போட்டு 2018 ஒரு ஸ்டே போட்டோம், 2024 கோயில் இடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு ஸ்டே போட்டோம். இது கவர்மெண்ட்டு தான் பதில் சொல்லணும். நாங்கள் என்ன, எங்களை கேட்டால் நாங்கள் என்ன பண்ண முடியுங்க?
சட்ட ரீதியான நடவடிக்கை நீங்க என்ன எடுக்கலான்ட்டு இருக்கீங்க?
சட்ட ரீதியான நடவடிக்கை நாங்கள் தான் எடுத்துட்டுங்களே. இதுக்கு மேலே எங்களால் ஒரு தனிப்பட்ட ஒரு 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 மனிதனால் ஒன்று இதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாது. 2 ஸ்டே போட்டுக்கிறோம், கோயில் மேலே ஆல்ரெடி 2 கேஸ் இருக்குது, வழக்கு நடந்துக்கிட்டு இருக்குது இழுவியில். இதுக்கு மேலே நாங்கள் என்ன பண்ண முடியும் சட்ட ரீதியாக?
இப்ப அறநிலையத்துறை அமைச்சர நீங்க நேரா சந்திச்சு ஏதாவது
நேரில் சந்தித்தோம், நேரில் சந்தித்து விஷயத்தையும் சொன்னோம், மனுவாகவும் கொடுத்தோம் நேரில். அவர் ஒன்றும் அதுக்கெல்லாம் ரெஸ்பான்ஸ் பண்ணல.
ஒண்ணும் செய்யல.
ஆமாம்,
இப்ப நீங்க இந்த முடிவா நீங்க என்ன கேட்கிறீங்க? இந்த கோயில் சம்மந்தப்பட்ட
எங்களுக்கு கோயில் சம்மந்தப்பட்ட பழைய வந்து நாங்கள் முப்பாடு மாவுளுக்கு எடுத்து நாங்கள் தான் எங்கள் வீட்டுக்கு கொண்டு தான் எடுத்துங்க. குதிரை பிடிச்சது எங்கள் வீட்டுக்கு கொண்டு தான் குதிரை பிடிச்சாங்க. முதல் திருநீர் எங்களை நாங்கள் தான் எங்கள் வீட்டுக்கு கொண்டு தான் பண்ணிக்கிட்டு இருந்ததுங்க. இந்த 3 விஷயத்தை தான் ஆரம்பத்தில் இந்த எக்ஸ்எம்பி என்னை கூப்பிட்டு ஏற்கனவே பேசினார். எக்ஸ்எம்பி செல்லக்குமார சின்னையா இந்த கோயில் சம்மந்தமாக கூப்பிட்டு பேசினார். இந்த சிலையோட பிரச்சனைக்கு அப்புறம் கொத்துக்காரன்னு சொல்லிட்டு அவர் மூலியமாக என்கிட்ட வச்சு கூப்பிட்டு பேசுகிறாரு. என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. நான் இந்த 3 விஷயத்தை தான் சொன்னேன். குதிரை பிடித்தது, முப்பாடு மாவுளுக்கு எடுத்து, முதல் திருநீர் 3 விஷயத்தையும் எங்களுக்கு கொடுத்துருங்க. கோயில் நிர்வாகத்தை நீங்களே பாருங்கன்னு தான் சொல்லி சொன்னோம். கோயில் நிர்வாகத்தை நீ இப்போ பார்த்துட்டு இருக்கிறத நீங்களே இப்போ கண்டினியூ பண்ணுங்கள், இந்த 3 விஷயத்தை மட்டும் எங்களுக்கு கொடுத்துருங்கன்னு தான் சொல்லி சொன்னோம். நான் கலந்துக்கிட்டு வரேன்னு சொல்லி சொன்னவர் திருப்பி வரவே இல்லை, பேசவும் இல்லை. பேசினார், அவங்களே எங்கள் ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டேங்கிறாங்க, நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி சும்மா ஒரு ஓரலாக ஒரு பதில் சொல்லிட்டு முடிச்சுக்கிட்டாரு.
இப்ப நீங்க வந்து அந்த அந்த மரியாதைய வந்து நீங்க குடுக்கணும் அப்படின்னு சொல்றீங்களா?
கொடுத்தா அவங்க நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருந்தது நாங்கள் விட்டு கொடுக்க முடியாது யாருக்காக. ஏன்னா அவங்க சமுதாய சப்போர்ட்டாக இருக்கலாம், இல்லை அரசியல் கட்சி சப்போர்ட்டாக இருக்கலாம். எக்காரணம் கொண்டு நாங்கள் விட்டுட்டு போக மாட்டோம், விட்டு கொடுக்க மாட்டோம். இது பார்த்தீங்கன்னா விட்டுட்டு போயிட்டா நினச்சிட்டு இருக்கிறாங்க. கண்டிப்பாக இதை விடவலாலும் நாங்கள் தொடர்ந்து ஒரு விஷயத்தை பண்ணிட்டு தான் இருப்போம்,
இல்ல இந்த கோயில் சம்மந்தமா நீங்க போராடுறது வந்து இந்த விஷயத்துக்காக தான் போராடுறீங்க இல்லையா?
நிப்பாட்ட மாட்டோம். ஆமாம், இந்த 3 விஷயத்துக்கோசரம் தான் போராடிட்டு இருக்கிறாங்க.
இந்த 3 விஷயங்களும் உங்களுக்கு கிடைக்கணும்.
எங்களோட உரிமையை நாங்கள் எப்படியும் விட்டு கொடுக்க முடியும்?
சார், அதாவது சிவகிரியில கோயில் இடிச்சிருக்கிறதா நீங்க ஒரு மனு குடுத்திருக்கீங்க மாவட்ட ஆட்சியர் இடத்துல. அதாவது ஸ்டே ஆர்டர் இருக்கும்போதே கோயில் இடிச்சிருக்கிறதா நீங்க சொல்லியிருக்கீங்க. அது சம்மந்தப்பட்ட விவரங்கள் சொல்லுங்க சார்.
மேடம், இது வந்து இந்த கோயில் வந்து பிரதான கோயில். இது வந்து வேட்டுவ கவுண்டர் சமுதாயத்துக்கு அனைத்து வேட்டுவ கவுண்டர் சமுதாயம் மற்றும் அனைத்து சமுதாயத்துக்கு பாத்தியப்பட்ட ஒரு கோயில்.
சார், கோயிலோட பேர் சொல்லிடுங்க.
சிவகிரி தலைநகர் பொன்காளியம்மன் திருக்கோயில் சரிங்களா. இது வந்து ஒரு பழமையான கோயில். இது சம்மந்தமாக இந்த பழமையான கோயிலை வந்து இடிக்கக்கூடாது வந்து கவர்மெண்ட்டில் ஜியோ இருக்குது. இப்போ அதை மீறி தான் வந்து இப்போ இந்த இருக்க ஒரு ஆதிக்க சமுதாயத்தை சார்ந்தவங்க வந்து இதை இடிச்சிருக்கிறாங்க. நம்ம வந்து இது இடிக்கக்கூடாது, பழமையான கோயிலை வந்து இடிக்காமல் பழமையை வந்து காப்பாற்றணும் அப்படிங்கிறக்காக வந்து நம்ம கலெக்டர் இடத்துல மனு கொடுத்துக்கிறோம். ப்ளஸ் வந்து ஹைகோர்ட்லேயே வந்து இதுக்காக ஸ்டே வந்து போட்டிருக்கோம். இதெல்லாம் மீறி தான் வந்து அவங்க இடிச்சிருக்காங்க. இப்போ இது எதுக்காக அப்படின்னா, இது இடித்து இது ஒரு பல கோடி ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி இந்த கோயிலை வந்து புதுப்பிக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறது எங்களோட கேள்வி. நம்ம வந்து பழமை வந்து பாதுகாக்கணும். இது வந்து பழமையை அழிச்சிட்டு ஒரு புதுமையை புகுத்துறதுனால அது என்ன வருதுன்னு தெரியல. இதுக்காக வந்து பல கோடி ரூபா செலவு பண்ணுறதுக்காக ரெடியாக இப்போ இடித்து கோயிலை இடித்து வச்சுருக்காங்க.
சார், இப்போ இதுக்கான இந்த பிரச்சனைக்கு யார் காரணமாக இருப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
மேடம், இது வந்து இப்போ முழுக்க முழுக்க வந்து கொங்கு வெள்ளாள கவுண்டர் சமுதாயத்தை சார்ந்தவங்க தான் அதை பண்ணிகிட்டு இருக்காங்க. சரிங்களா. இது வந்து ஒரு அனைத்து சமுதாயத்துக்கு பாத்தியப்பட்ட கோயில். இது வந்து இந்து அறநிலை சமயத்துறையில் இருக்கிற ஒரு கண்ட்ரோலில் உள்ள கோயில் இது. இது வந்து இப்போ இந்த கோயில் பார்த்திங்கன்னா கோயில் சார்ந்த ஒரு நிலங்கள் வந்து ஒரு 87 ஏக்கரா காடு இந்த கோயில் சார்ந்த நிலங்கள் மட்டும் இருக்குது. இப்போ இது அவ்வளோ இந்த உள்ள கோயிலுக்குள்ளே பார்த்திங்கன்னா எங்களோட வரலாற்று எங்கள் வேட்டுக்கோண்டு சமுதாயத்துக்கு உண்டான நடுகல் உள்ள சாமியோட கருவறையில் வந்து இதுக்கான கல்வெட்டுகள் எல்லாமே இருந்தது. இப்போ அதெல்லாமே அழிச்சிட்டாங்க. இது எதுக்காக வந்து இப்போ இவ்வளோ தூரம் பண்ணுறாங்கிற விஷயம் எங்களுக்கு தெரியல. இல்லை அந்த நிலங்கள்லாம் வந்து இவங்க வசமாக்குறதுக்காக இது பண்ணுறாங்களா, இல்லை வந்து பழமையை பூஜை இவங்களுக்கு மட்டுமே பாத்தியப்பட்ட கோயில் அப்படிங்கிற உருவாக்குறாங்களான்னு தெரியல எங்களுக்கு.
சார், இப்போ அந்த நிலங்கள் வந்து யார் வசம் இருக்கு?
நிலங்கள் வந்து இப்போ அவங்களோட வசம் தான் மேடம் இருக்குது. வெள்ளாள கவுண்டர் சமுதாய சார்ந்தவங்ககிட்ட தான் இருக்குது அந்த நிலமெல்லாம் கோயில் சார்ந்த.
ஆரம்ப காலத்துலேருந்து நாங்கள் சின்ன வயசாக இருக்கும்போது பிடிச்சோமா நாங்கள் கோயிலுக்கு நாங்கள் போய்கிட்டு இருந்தோம். கோயில் நிரந்தர பூசாரி கூட்ட பண்டாரம்னு சொல்கிறவங்க பூசை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நாங்கள் சிறு வயதாக இருக்கும் பிடிச்சி இன்றைக்கி வரையிலும் நாங்கள் வந்து கோயிலுக்கு போய் சாமி கும்பிடுவோம், கிடா கொண்டுகிட்டு போவோம், வெட்டுவோம். எங்களை வந்து யாரும் தடுத்தது கிடையாது. இது வரையில் இவ்வளவு நாளைக்கும் பிற்பாடு இப்போ வந்து வெள்ளாள கவுண்டர் கூட்டம் கூரை குளம் விளையும் குளம்னு சொல்லி நாங்கள் தான் இது கோயில் உரிமை கொண்டாடுவோம், வேட்டுவ கவுண்டர் சமுதாயத்துக்கெல்லாம் கோயில் இல்லைன்னு சொல்லி தகராறு பண்ணிகிட்ருக்குறாங்க. ஆக மொத்தத்தில் வந்து இது சின்ன வயசில் நாங்களாம் இருக்கும்போது வந்து வேட்டுவ கவுண்டர் சமுதாயத்தை தவிர வேறு எந்த சமுதாயமும் வந்து உள்ள வருவாங்க, வந்து சாமி கும்பிடுவாங்க, அவங்க பாட்டுக்கு போயிடுவாங்க, அத்தோடு சரி. மறுபடியும் இப்போ தான் வந்து இவங்க வந்து 1950 80க்கு மேலே அவங்க வந்து கோயில் எங்களுக்கு தான் உரிமை, மற்ற சாதிக்காரருக்கு யாருக்குமே கிடையாது அப்படின்னு அவங்க வன்முறை கையாண்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
பிரச்சனைகளுக்கெல்லாம் யார் காரணமாக இருக்காங்க?
எல்லாம் அவங்க ஆள் அடையாளம் தெரியுமா, ஆனால் பேர் எல்லாம் நமக்கு சரியாக தெரியாது. நாங்கள்லாம் வந்து இன்றைக்கி எங்கள் வயசில் இருக்கிறவங்களா இருந்ததுன்னா தெரியும். இன்றைக்கெல்லாம் சின்ன வயசாக போச்சா அந்த பசங்க எல்லாம் நமக்கு பேர் தெரியாது, ஆள் பசங்க அடையாளம் தெரியும். அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு.
அதாவதுமா வந்து இந்த காளி கோயில் அப்படிங்கிறது வந்து பழங்காலத்திலிருந்தே வந்து வேட்டுவ கவுண்டர் சமுதாயத்துக்கு மட்டும்தான் இருந்துக்கிட்டு இருக்குது. அந்த காலத்தில் சின்ன அண்ணன் பெரிய அண்ணன் காலத்துலேயே போர் தொடுத்தப்பவே அந்த சின்ன அண்ணன் பெரிய அண்ணன் காலத்தில் போர் தொடுக்கும் போது காளி தான் வந்து எங்களுக்கு உதவி பண்ணி எங்கள் சமுதாயத்தை காப்பாற்றிருக்குது. ஆனால் இவங்களுக்கு வந்து இங்கே வந்து கோயிலுங்கிறதே கிடையாது. இவங்க வீரப்பூர் போய் சாமி கும்பிட்டுக்கிட்டு இருந்தவங்க திடீர்னு இங்கே வந்து இந்த காளி கோயில் எங்களுக்கு சொந்தம்னு சொல்லி இவங்க உரிமை கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. இது வந்து மாபெரும் தவறானதாக தெரியுது எங்களுக்கு. அவங்க வீரப்பூர் தான் போகணும். இப்போ காளிங்க அப்படிங்கிறது வந்து வேட்டுவ கவுண்டர் சமுதாயத்துக்கு மட்டும்தான் உரிமை. அது வடபத்திர காளி அப்படின்னா வேட்டுவ கவுண்டர் சமுதாயத்துக்கு மட்டும்தான் உரிமை.
அவ்வளோதானே.
இல்லை, அவங்க வந்து இடையில வந்து பண்ணிக்கிட்டு நம்மகிட்ட பிரச்சனை உருவாக்கிட்டு இருக்கிறாங்க.